வணக்கம். திருப்போரூர் முருகன் துணை. 2024ஆம் ஆண்டுக்கான சித்திரை மாத பலன்கள். எளிமை உள்ளம் கொண்ட kadagarasi நேயர்களே, உங்களுக்கு மூன்றில் கேது இருக்கிறார். சகோதர ஸ்தானத்துல கேது உட்கார்ந்துருக்காரு. சகோதர வழியில துன்பெல்லாம் வரும்னு நினைப்பீங்க. துன்பெல்லாம் வராது. ஏன்னா குரு பார்க்குறாரு அந்த வீட்டை. கரெக்டாக ரிஷபத்துலேருந்து உங்களுடைய மூணாவது வீட்டை பார்த்துட்டார். பார்க்கும்போது சகோதர வழியில சந்தோஷங்கள் ஏற்படும். பிரிஞ்சவங்க சேர்ந்து வருவாங்க. அண்ணன் தம்பிங்க உறவுங்கள்லாம் பலப்படும். மனைவியால் சந்தோஷம் ஏற்படக்கூடிய காலம். வரவு செலவு பார்த்து செஞ்சுங்க. ரொம்ப அதிகமாக அளவுக்கு மீறிய செலவுகள் எதுவும் செய்ய வேணாம். 10ல் கரெக்டாக 11ல் 10ல் கிரகம் இருக்கான்னு பார்த்தா 10ல் எந்த விதமான கிரகங்களும் உங்களுக்கு இல்லை. கரெக்டாக 9ல் உட்காந்துருக்காரு. ராகு 9ல் உட்காந்துருக்கிறதுனால பூர்வ புண்ணியஸ்தானத்தினுடைய பலனும் பாக்கியஸ்தானத்தினுடைய பலனும் கண்டிப்பாக கிடைக்கும். குடும்பத்தில் சாதனைகள் வராவிட்டாலும் சோதனைகள் எதுவும் வராது. குடும்பத்தில் வண்டி வாகனம் வாங்கக்கூடிய நேரங்கள் இருக்கு. சந்தோஷமா இருக்கக்கூடிய நேரம் நல்லாவே இருக்கு. சனி கெட்ட இடத்துல இருக்கான்னு பயப்படாதீங்க. சனிக்காக நீங்க விளக்கு போடுங்க. சந்தோஷம் தரக்கூடிய நேரம். சந்தோஷம் கொடுக்கக்கூடிய rasi kadagam.